வணக்கம். ஈசா வந்து யோகா மையம் அப்படின்னு மட்டுமே ஏற்கனவே தொடக்கத்தில் அறியப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து விவசாயிகளுக்காக வேண்டி எடுத்துக்கிட்ட மர வளர்ப்பு, கன்று வளர்ப்பு, கன்று குறைந்த விலைக்கு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து ஈசா யோகா மையம், ஈசா அமைப்பு வந்து செஞ்சிருக்க, தமிழ்நாட்டுக்குள்ளே செஞ்சிருக்க செயல்பாடுகள் வந்து நிறையா எண்ணிலடங்கா செயல்பாடுகளை நிறையா செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி கூக்குரல் அப்படிங்கிற பேரில் வந்து நிறையா நிகழ்வுகளை, பெரிய பெரிய நிகழ்வுகளை, மாபெரும் நிகழ்வுகளை, ஒரு பெரிய கட்சியோட மாநாடு மாதிரி, இப்போ ஒரு ஆளுங்கட்சியோட மாநாடு அல்லது எதிர்கட்சியோட மாநாடு, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிகளோட மாநாடு எந்த அளவுக்கு நடக்குமோ அந்த மாதிரி பிரம்மாண்டமாக சின்ன சின்ன கிராமங்களில் கூட வந்து நிறைய அந்த ஈசா கூக்குரல் நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அதன் மூலம் அவங்க சொல்கிறது வந்து மர வளர்ப்பு மட்டும் இல்லை, இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயம், விவசாய பொருள்களை வந்து உற்பத்தி பண்ணுறது, நல்ல தரமாக உற்பத்தி பண்ணுறது, சந்தைப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பாக ஈசா கூக்குரல் அமைச்சு கொடுத்துருக்கு. அந்த ஒரு அடிப்படையில் ஏற்கனவே சேந்தன்குடியில் நடத்தியிருக்காங்க, அணவையில் நடத்தியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ வந்து புதுக்கோட்டை பக்கம் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி காலையிலேருந்து பெரிய பெரிய கருத்தரங்கங்கள் இந்த துறைகளில், வேளாண் துறைகளில், விற்பனை துறைகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கொண்டாந்து அழைச்சி பேச வச்சது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமான மக்களுக்கு போய் சென்றடையக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருந்தது. அதே மாதிரி இந்த இடத்துக்கு ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளே விவசாயிகள், என்ன சொல்லப்போனால் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் இல்லாமல் சுற்றுவட்ட தமிழ்நாடு முழுக்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் இங்கே வந்திருந்தாங்க. விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்ட இந்த நிகழ்வானது ஈசா கூக்குரல் மையத்தோட செயல்பாட்டுக்கு இன்னைக்கு அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படிக்கல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வோட அந்த ரீச்சுங்கிறது இதுக்கு பிறகு இன்னும் விவசாயிகள் மத்தியில் நிறைய போய் சென்றடையும். அதே மாதிரி இன்னைக்கு போட்டிருந்த அந்த ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து அற்புதமான ஸ்டால்களாக. விவசாயத்தில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இன்னும் இருக்குதா, இன்னும் பாதுகாத்து வச்சுருக்காங்களா, இதை வந்து அடுத்த தலைமுறை விவசாயத்தை விட்டுட்டாங்க விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நெல் நெல் வாழை இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வகை இருக்குங்கிறத இன்னைக்கு வந்து நான் இங்கே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி பலாவில் வந்து எத்தனை வெரைட்டிஸ் இருந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலாவை வந்து எப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக விற்கலாம், எப்படியெல்லாம் தயார் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய ஸ்டாலில் கேரளா, கோயம்புத்தூர், கர்நாடகாவிலேருந்து கூட கொண்டா போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு இப்படி செய்யலாங்கிற ஒரு பெரிய விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஈசா கூக்குரல் செஞ்சிருக்க இந்த விஷயமானது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். எதிர்காலத்தில் வந்து இன்னும் முழு வீச்சில் இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஈசாவுக்கு என்னோட என்னோட தனிப்பட்ட முறையிலையும் இந்த மாவட்ட மக்களோட சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.